உத்தமர்களோ நன்மையை சுதந்திரிப்பார்கள். இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நன்மையை சுதந்திரிப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தமனுக்கு கர்த்தர் துணை, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆண்டவர் உங்களை உத்தமர்களாக வைத்து உங்களை கனம் பண்ணுவார். நிச்சயமாகவே உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பார், சுதந்திரத்தை கொடுப்பார். ஏசாயா 58:14 அதை தான் வாசிக்கிறோம். கர்த்தருடைய மன மகிழ்ச்சி உங்களை நிரப்புவதாக. எனக்கு வாழ்க்கையில குறைவு இருக்கிறது, கடன் இருக்கிறது, பயம் இருக்கிறது, திகில் இருக்கிறது, இழப்பு இருக்கிறது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்த நாட்கள் போதும். ஏசப்பா, நான் உமக்குள் மனம் மகிழ்ச்சியாயிருப்பேன், நான் உமக்குள் களி கூறுவேன், நீர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று மனம் மகிழுங்கள். இயேசுவுக்குள் மனம் மகிழுங்கள். அப்பொழுது அவருடைய சுதந்திரத்தை உங்களுக்கு தருவாராம். அவருடைய சுதந்திரத்தை உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். சுதந்திரத்தை கொடுத்து இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இயேசுவின் சுதந்திரம் என்ன? எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாய் தம்மை ஒப்பு கொடுத்து அவர் பலியாக தம்மையே உங்களுக்காக சுதந்திரத்தை பெறும்படியாக அவர் தியாகம் பண்ணினார். அவருக்கு சுதந்திரம் தேவையில்லை. அவர் கடவுளுடைய திரு அவதாரம், எல்லாம் அவருடையது. ஆனால் நாம் இறைவனுடைய சுதந்திரத்தை இந்த உலகத்தில் பெறும்படியாக அவர் இயேசுவாகிய அவர் நமக்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். எனக்கு சுதந்திரத்தை கொடுக்க தகப்பனில்லையே, தாயில்லையே என்று நீங்கள் சொல்லக்கூடும். என் பெற்றோருக்கு வெறுமைதான் இருக்கிறது, அவங்களுக்கே கடன் குமிஞ்சிருக்கு, இவங்க எங்கே சுதந்திரத்தை நமக்கு கொடுப்பது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடும். இன்னும் இருந்த சுதந்திரத்தை இழந்து போய் தவித்து கொண்டிருக்கக்கூடும். மனம் கலங்காதிருங்கள். இயேசுவின் சுதந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இயேசுவின் சுதந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அவர் உங்களுக்காக பாடுபட்டிருக்கிறார். ஆகவே மனம் மகிழ்ச்சியோடு அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். இயேசுப்பா, உமது சொத்தை, உமது சுதந்திரத்தை எனக்கு கொடுக்கப் போகிறீர். அதற்கு என்னை உமது பிள்ளையாக நான் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் குறை சொல்ல மாட்டேன், அழ மாட்டேன், திகிலடைய மாட்டேன். இயேசுவின் சுதந்திரம் எனக்கு உண்டு, எனக்கு தருவீர், நான் அவர் பிள்ளை என்று நீங்கள் அந்த சுதந்திரத்துக்காக காத்திருங்கள். ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அறிக்கை செய்யுங்கள். சதீஷ் ராவ் லோனாவ்லால இருந்து அவருடைய சாட்சியை சொன்னார். படித்து முடித்தவுடன் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் பிஸ்னஸ் கடன் எடுத்து ஆரம்பித்தார். பேங்க்கில் கடன் எடுத்து பிஸ்னஸ் பெருகினது. ஆனால் கோவிட் அப்பொழுது மூட வேண்டிய நிலைமை. அதன் பிறகு திரும்பவும் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். கடன் அதிகமாகிவிட்டது. பேங்க்கெல்லாம் பின்னாலேயே வந்தாங்க, கட்டுங்க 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 என்று. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் மனைவிக்கு ஒரு கனவு வந்தது. அவங்க பேர் லக்ஷ்மி.
நான் அவர்களுக்காக ஜெபிப்பதாக கனவு பார்த்தார்கள். உடனே அவர்கள் பெதஸ்தாக்கு போவோம் வாங்க என்று சொல்லி கிளம்பிட்டாங்க. ஜனவரி 12ஆம் தேதி. ஆனால் நான் அங்கே இல்லை. ஆனால் 15ஆம் தேதி அங்கே வருகிறேன் என்று சொன்னார்கள். காத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் நானும் என் மனைவி இவாஞ்சலினும் அவர்களை சந்தித்து பெதஸ்தாவில் அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம்.
Enlarge and give them peace and give them back everything in double measure. Double measures, and the school prosper in Jesus.
அவர்களை கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். திரும்ப போனாங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. Super kids pre primary school. அதை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். என்ரோல்மெண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு. கடனெல்லாம் மறைந்து விட்டது. இன்னைக்கு 2 பிஸ்னஸும் செழிக்கும்படி 2 வருஷங்களுக்கு பிறகு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை! உங்களுக்கும் அப்படியே செய்வார் ஆண்டவர். நிச்சயமாக உத்தமர்களாகிய உங்களை சுதந்திரத்தை அனுபவிக்கும்படி நன்மையை கொடுத்து உங்களை கனம் பண்ணுவார். ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, உமது மகன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால், மகள் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் அவர்களை பூர்ண சமாதானத்தில் காத்துக்கொள்ளும் அப்பா. அவர்களுக்குரிய சுதந்திரம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அவர்கள் மீது இறங்குவதாக, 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 இப்பொழுது இறங்குவதாக. சிலுவையில் நீர் சம்பாதித்த சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் கொடுக்கப்படுவதாக. பிசாசின் பிடி, பொல்லாத மனிதர்களுடைய வஞ்சக வார்த்தை, செயல்பாடுகள் எல்லாம் மறைவதாக, மறைவதாக, மறைவதாக. ஆனந்த தைலத்தை ஊற்றும் ஏசப்பா, ஊற்றும். சம்பூர்ண நன்மையை ஊற்றும். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கட்டும். எல்லாம் மகிமைக்குரியதாக இருக்கட்டும். ஆசீர்வாத மழை பெய்யட்டும் அப்பா. சுகமாய் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம், ஆமென்.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த 2025ஆம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார். எல்லா நோய்களும் இப்பொழுது மறைய செய்வதற்காக நன்றி இயேசுப்பா.
Thank you. வீல் சேரில் வந்த இந்த சகோதரன் ஜெப நேரத்தில் ஆண்டவரால் தொடப்பட்டு இப்போ வீல் சேர் இல்லாமல் நடக்கிறார். நல்ல ஃப்ரீயா நடக்கிறார் பாருங்க, இயேசுவின் நாமத்தில்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் DGS Dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.